Praise the Lord. கிறிஸ்துவுக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுவேன் என்று சொல்லி சங்கீதம் 119:14 தாவீது எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். செல்வத்தினால் உண்டாகிற களி கூறுதலை பார்க்கிலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கும்போது உண்டாகிற களிகூறுதல் என்கிறது மிகவும் மேன்மையானதும் நிரந்தரமானதும் பலனுள்ளதுமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீத புஸ்தகம் 77ஆம் அதிகாரத்தில் தாவீது விதமாய் சொல்கிறார், தேவ கிருபை அற்று போயிற்றோ, வாக்குத்தத்தமானது ஒளிந்து போயிற்றோ, அவருடைய இரக்கம் இல்லாமல் போயிற்றோ, அவருடைய மிகுந்த அந்த உருக்கமான இரக்கத்தை அவர் அடைத்து கொண்டாரோ என்று சொல்லி தன் பிரச்சனையின் மத்தியில் அதை கூறிவிட்டு பின்பு அவர் சொல்லுகிறார், இது என் பலவீனம், பூர்வ காலத்தில் உள்ள வருஷங்களை நான் நினைவு கூறுவேன் என்று சொல்லி அவருடைய நடத்துதலை நினைவு கூறத்தக்கதாக தன்னை மாற்றிக்கொள்ளும் போது தன் பலவீனத்தின் மத்தியிலே தன் புலம்பல் மத்தியிலே மிகுந்த களிப்பை பெற்றுக் கொண்டதை நாம் அங்கு காண முடிகிறது. பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு நெருக்கப்படுகிறோம், ஒதுக்கப்படுகிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம், பல விதங்களிலே நாம் சோதிக்கப்படுகிறோம். நம்மை அறியாமலே நாம் புலம்ப ஆரம்பித்து விடுகிறோம். தேவன் நம்மை மறந்தாரோ, அவருடைய கிருபை அற்று போயிற்றோ என்று சொல்லி. தேவன் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. அவர் கிருபை நம்மை விட்டு அகன்று போகிறதும் இல்லை. அந்த காலங்களிலே தேவன் முன்பு நம்முடைய வாழ்க்கையில் செய்த காரியங்களை, அவர் வழிநடத்தின விதங்களை நாம் நினைத்து பார்ப்போம் என்று சொன்னால் அந்த களிகூறுதல் என்கிறது இந்த நெருக்கத்தின் மத்தியிலே தேவன் நம்மை நடத்துகிறதற்கு ஏதுவாயிருக்கும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.